நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துன்பங்களை எல்லா நிலையிலும் சகித்து கொண்டு அடிபணிந்து வாழ்ந்த முஸ்லிமான மனிதர்தாம் சொர்க்கத்தில் நுழைவார்கள். மேலும் அல்லாஹ் இந்த மார்க்கத்திற்கு பாவியான மனிதனின் மூலமாகவும் வலுவூட்டுகிறான். ஸஹீஹ் முஸ்லிம் நூத்தி எழுவத்தி எட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் உயிர் யாருடைய கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக, இந்த இறுதி சமுதாயத்தில் உள்ள யூதரோ கிறிஸ்தவரோ யாரேனும் ஒருவர் என் மார்க்கத்தினை பற்றி கேள்விப்பட்ட பிறகும் கூட நான் கொண்டு வந்த மார்க்கத்தை நம்பிக்கை கொள்ளாமல் இறந்துவிட்டால் அவர் நரகவாசிகளில் ஒருவராக இருப்பார். முஸ்லிம் இருநூத்தி நாற்பது. திருக்குர்ஆன் ஐம்பத்தி ஒன்பது பதினெட்டு. நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். மறுமைக்காக தாம் செய்த வினையை ஒவ்வொருவரும் கவனிக்கட்டும். அழகிய செய்தியை அல்லாஹ்வே அருளினான். அது திரும்பத் திரும்ப கூறப்பட்டதாகும். ஒன்றே ஒன்று ஒத்த வேதமாகவும் உள்ளது. நமது இறைவனை அஞ்சுங்கள். தோள்களை இதனால் சிலிர்த்து விடுகிறது. பின்னர் அவர்களின் தோள்களும் உங்களுக்கு அல்லாஹ்வை நினைவுபடுத்துவதற்காக மென்மையாக நிற்கின்றது. கட்டுப்பட்டு நடப்பவரும் அல்லாஹ்வின் பாதுகாவல் மூலம் மறைவானவற்றை கற்பை காத்துக் கொள்வோருமே நல்ல பெண்கள். குர்ஆன் நாலாவது சூரா முப்பத்தி நாலாவது வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக தன் அடியார்களில் இரக்கமுடையவருக்கே இரக்கம் காட்டுகிறான். முஸ்லிம் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு. இந்த குர்ஆன் ரமலானின் மாதத்தில் அருளப்பட்டது. இது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும், நேர்வழியை தெளிவாக கூறும், பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டும். உங்களில் அம்மாதத்தை அடைபவர் அதில் நோன்பு நோற்கட்டும். குர்ஆன் ரெண்டாவது சூரா. பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நோன்பை விடுங்கள். உங்களுக்கு மேகமூட்டம் தென்பட்டால் சஅபான் மாதத்தை முப்பது நாட்களாக முழுமைப்படுத்துங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. திருக்குர்ஆன் நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வை ஏமாற்ற நினைக்கிறார்கள். அவனோ அவர்களை ஏமாற்ற உள்ளான். அவர்கள் தொழுகையில் நிற்கும் போது சோம்பேறிகளாகவும் மக்களுக்கு காட்டுவோராகவும் நிற்கிறார்கள். குறைவாகவே அல்லாஹ்வை நினைக்கிறார்கள். திருக்குர்ஆன் நாலாவது சூரா நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது வசனம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவா, உன்னிடம் நான் நல்வழியையும் நேர்மையையும் வேண்டுகிறேன். நேர்மையானதை சரியாக செய்ய எனக்கு வாய்ப்பளிப்பாயாக என்று பிரார்த்திப்பீராக. முஸ்லிம் ஐயாயிரத்தி இருநூத்தி எழுவத்தி ஒன்று. அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் விருப்பப்படி மக்கள் கட்டுப்பட வேண்டும் என்பதற்காக தவிர எந்த தூதரையும் நாம் அனுப்ப அனுப்புவதில்லை. திருக்குர்ஆன் நாலாவது வசனம், நாலாவது சூரா அறுபத்தி நாலாவது வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் கதவுகள் மூடப்படுகின்றன, சைத்தான்களும் விலங்கிடப்படுகிறது. புகாரி மூவாயிரத்தி இருநூத்தி எழுவத்தி ஏழு. எங்கள் இறைவா, இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. அல் குர்ஆன் ரெண்டாவது சூரா இருநூத்தி ஓரு இருநூத்தி ஒன்னாவது வசனம். இவ்வுலக வாழ்க்கையும் வீணும் விளையாட்டும் தவிர வேறில்லை. மறுமை வாழ்வுதான் வாழ்வாகும். அவர்கள் அறியக்கூடாதா? அல் குர்ஆன் இருபத்தி ஒன்பதாவது வஸ் சூரா அறுபத்தி நாலு வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறந்தோரை ஏசாதீர்கள். ஏனென்றால் அவர்கள்தாம் செய்த நன்மை தீமை ஆகியவற்றின்பால் சென்று சேர்ந்து விட்டார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலி. நூல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் நோன்பு நோற்றால் அவர் கெட்ட பேச்சுகள் பேச வேண்டாம், கூச்சலிட்டு சச்சரவு செய்ய வேண்டாம். புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலி அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் சகர் செய்யுங்கள், நிச்சயமாக சகர் செய்வதில் அருள் வளம் பரக்கத்து இருக்கிறது. புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. அனஸ் இப்னு மாலிக் ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், யாருக்கு பேரிச்சம்பழம் கிடைக்கிறதோ அவர்தான் மூலம் நோன்பு துறக்கட்டும், கிடைக்காதவர் தண்ணீர் மூலம் துறக்கட்டும், ஏனென்றால் அது தூய்மையானதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலி. திர்மிதி. நோன்பை நிறைவு செய்வதை விரைவுபடுத்துங்கள், மக்கள் நன்மையில் ஈடுபடுபவர்களாய் இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.